நான்காவது நாளான இன்று கஜலக்ஷ்மி என்ற சொரூபத்தோடு தாயார் இருக்கா. இந்த கஜலக்ஷ்மி தாயார் பத்ம சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறாள். இருபுறமும் யானை பன்னீர் புஷ்பங்களை பன்னீரை தூவிக்கொண்டு தாயாரை குதூகலிக்கின்றன. இந்த தாயாருக்கு மொத்தம் 4 திருக்கைகளோடு சேவை சாதிக்கிறார். இரு கைகளிலே தாமரையும் இரு கைகளிலே அபய வரத ஹஸ்தத்தோடு சேவை சாதிக்கிறாள். நல்ல தாமரை சிம்மாசனத்திலே அமர்ந்து கொண்டு தாயார் நமக்கு அனுகிரகம் செய்கிறார். நம் பாவங்களை போக்கக்கூடியதாகவும் உயர்ந்த பதவி, இந்த ஒரு பதவியில் இருக்கோம், நம்ம இன்னும் நல்ல பதவிக்கு போகணும் அப்படின்னா உயர்ந்த பதவிக்கும், நல்ல ராஜ்யாதிபானா ஆகணும் அப்படின்னா இந்த ராஜ்யத்தையும் ஆள வேண்டும் என்றும், கால்நடைகள் பசு அவைகள் நமக்கு வேணும்னாலும் தாயாரை பிரார்த்தனை பண்ணணும். அடுத்து வாகனங்கள், வண்டிலாம் இருக்குது இல்லையா, இன்னும் ஜிஎஸ்டிலாம் குறைச்சிருக்கா. இன்றைக்கி வாகனங்கள்லாம் போனால் நம்ம நல்லா வாங்கிக்கலாம் அப்படின்னு ஜிஎஸ்டிலாம் குறைச்சிருக்கா. வாகனங்கள் வேண்டும் என்றும் நாம் இந்த தாயாரை தியானம் செய்ய வேண்டும். பொதுவாக எல்லா சன்னதிகளிலும் எல்லா வீடுகளிலும் இந்த துவாரஸ்ரீன்னு சொல்லக்கூடிய தாயார் இருப்பாள். நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போனேன்னா துவாரஸ்ரீ ஒரு தாயார் அமர்ந்திருப்பா, பத்ம சிம்மாசனத்தில் அழுந்திருப்பா. ரெண்டு பக்கமும் யானை கஜலட்சுமி போல் இருக்கும். துவாரஸ்ரீயில் பார்த்தெல்லாம் இருக்கும், ரெண்டு பக்கம் யானை இருக்கும். அதுபோல் இந்த தாயார் நமக்கு ஒரு இடத்துக்கு முன் சென்றால் நமக்கு முதலிலே வெற்றி திலகமாக இந்த தாயார் அமர்ந்து கொண்டு நம்மை வரவேற்கும் வண்ணமாக இந்த தாயார் இருப்பாள். இந்த தாயார் நமக்கு எப்படி நம்ம இந்த தாயார் ஞாபகம் வச்சுக்கிறது, நல்ல பதவி வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, சிறிய கதை ஒன்று உண்டு இதுக்கு. துர்வாச முனிவர் என்ன பண்ணுறார், தாயாருடைய அனுகிரகத்தை பெற்று ஒரு மாலை வாங்கிட்டு வரார். இந்திரன் அப்போ ஐராவத யானையில் வரான். ஆஹா, இந்திரன் வந்திருக்கான், அவனுக்கு தாயார் அனுகிரகம் கிடைக்கட்டும், அதனால் இந்த யானை அவனுக்கு அந்த மாலை அவனுக்கு கொடுப்போன்னு சொல்லி அவனிடத்துல கொடுக்குறார். அந்த இந்திரன் என்ன பண்ணுறான், யானையை விட்டு வாங்க சொல்கிறான். நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், கீழே இறங்கி துர்வாசர் விழுந்து சேவித்து அந்த மாலையை வாங்கி கண்ணில் ஒத்திண்டு பரம பாக்கியமாக அதை கருதுறேன்னு தான் நம்ம சொல்லுவோம். அவன் என்ன பண்ணினான் பாருங்க, தாயார் மாலையை யானையை விட்டு வாங்க சொன்னால் யானை இந்திரன் இடத்துல கொடுத்தது. அந்த இந்திரன் திருப்பி யானைக்கே போட்டான். இந்த தலையில் மத நீர் தாங்காமல் யானை என்ன பண்ணிடுத்து, இந்த புஷ்பத்தோட வாசனை தலை மத நீர் எல்லாம் சேர்ந்து இந்த யானை என்ன பண்ணிடுத்து, கீழே போட்டு மிதிச்சு கொடுத்து அந்த புஷ்பத்தை. துர்வாசருக்கு வந்ததே கோபம், உனக்கு இனிமே ஸ்ரீ, அதாவது உனக்கு வந்து திருமகள் இல்லாமல் நீ போகட்டும் சபிச்சார். சபிச்சதும் இதுதான் சான்ஸ்ன்னு தெரிஞ்சது அசுரர்களுக்கு. தேவனை அடித்து தள்ளினா தேவராஜ்யத்தை அசுரர் வாங்கிட்டான்.
சரி, நடுசந்தியில் நிற்கிறானே இவன் அப்படின்னு இவன் என்ன பண்ணான், நேராக போய் பிரம்மாவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணான். பிரம்மா முன்னிட்டு நாராயணத்தில் போனார். நாராயணன் சொன்னார், நீ இந்த மகாலட்சுமி தானே நீ அவமானப்படுத்தின, நீ அவளிடத்திலேயே போய் கேளு என்று சொல்ல இவ ரெண்டு பேருக்கும் ஒரு உடன்படிக்கை வந்தது, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும். என்ன பண்ணினா மந்திர மலையை கடைஞ்சா, மரமலையை ஆக்கி மாசுகியை நானாக்கின்னு கடைஞ்சா நிறைய ஐஸ்வர்யங்கள்லாம் வந்தது. ஆலகாலம் விஷம் வந்தது. அதை சிவபெருமான் உட்கொண்டார். தன்வந்திரியே வந்தார். பொன்னிறமாக மாறியது. ஹிரண்ய வர்ணாம் ஹரிணீம் சுவர்ண தஸ்ரஜாம்னு சொல்லக்கூடிய அந்த கடலே பொன்னிறமாக மாறியது. தாயார் நேராக போய் பெருமாளுடைய மார்பில் உட்காந்து பெருமாள் தாயாருக்கு மாலையிட்டார். தாயார் பெருமாளுக்கு மாலையிட்டார். அங்கே மாதவா என்ற நாமத்தோடு பெருமாள் இருந்தார். அக்ரே பர்த்துஹு சரசிஜநயனே பத்ரபீடே நிஷண்ணாகன்னு சொன்னார். முன்னாடி உட்காந்து நம்மளை கடாட்சிக்கிறாளாம். இந்த தாயார் இந்திரனை கடாட்சம் பண்ணினா அந்த ராஜ்யமானது அவனுக்கு மீண்டும் கிடச்சது. அதனால் இந்த நமக்கு விட்ட ராஜ்யமோ ஏதேனும் நம்மளிடத்துல குறை இருந்து விட்டு இருந்தாலோ நமக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோமே ஆகில் தாயாரை பிரார்த்தனை பண்ணினால், கஜலட்சுமியை பிரார்த்தனை பண்ணினால் நமக்கு எல்லா விதமான ராஜ்யமும் கால்நடைகளும் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கு ரங்கநாச்சியாரை கஜலட்சுமியாக பிரார்த்தனை செய்து இன்றைக்கு நாம் தாயாரை வழிபடுவோம்.